திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் கோவையில் இந்து முன்னணி சாலை மறியல் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருப்பரங்குன்றம் மலையில் அசைவ உணவு சாப்பிட்டதால் எழுந்த சர்ச்சையில் மலையை பாதுகாப்போம் என கூறி இந்து முன்னணி சார்பில் அறவழியில் போராட்டம் மேற்கொள்ள இன்று அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மதுரை முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு அதற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். திருப்பரங்குன்றம் மலையை சுற்றியுள்ள பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டு உள்ளனர். இதன் தொடர்ச்சியாக திருப்பூரில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் திருப்பரங்குன்றம் மலையை மீட்க கோரி கோவை மாவட்டம் முழுவதும் இந்து முன்னணியினர் ஒன்றிணைந்து கோவை கோணியம்மன் கோவில் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி அமைப்பினரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த மறியலின் காரணமாக டவுன்ஹால் பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை தற்போது காவல்துறையினர் சீர்படுத்தி வருகின்றனர்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆய்வுன்ற பேரில் அப்துல் சமது எம்பியும் நவாஸ் கனியும், அப்துல் சமது எம்எல்ஏ நவாஸ் கனி எம்பி ரெண்டு பேரும் போய் மாட்டுக்கறி பிரியாணியும் கறி பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு வந்திருக்கிறாங்க. இதை கண்டித்து இந்து முன்னணி நடத்துகிற அறப்போராட்டத்திற்கு இன்றைக்கு தமிழக காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்குது. அந்த மாநில தலைவர், எங்கள் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன்ஜி திருப்பூரில் வச்சு கைது பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் மதுரை போகிறதையும் தடுத்து காவல்துறையானது எங்களை அடக்குமுறை பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியானது நடந்துட்டு இருக்கு. வீட்டு காவல்ன்றாங்க, கல்யாண மண்டபத்தில் வச்சிருக்காங்க, பெட்ரோல் பங்கில் வச்சிருக்காங்க, இன்னும் போலீஸ் வாகனத்திலே வச்சு ரோட்டில் நிற்க வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை கண்டித்து தமிழ்நாடு முழுக்க நம்ம ஆர்ப்பாட்டமானது மறியலானது இன்றைக்கு பண்ணிட்டு இருக்கோம்.